மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் தேர் தேவாதி தேவனாக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவாக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். வல்லமையின் தேவனாக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனாக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். பராக்கிரம் நிறைந்தவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். பயங்கரமானவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் பலத்த கிரியைகளையும் நடப்பிக்கிற தேவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். எவ்வளோ இக்கட்டுகள், நெருக்கங்கள், சோதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மத்தியிலும் தேவர் நல்லவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். போதுமானவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற தேவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். தலைவியாவே ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள் முழுவதும் அப்படி எல்லாரையும் கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கா ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளையும் வாழ்நாளில் கூட்டி தந்திருக்கா ஸ்தோத்திரம். காண செய்தபடியால் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் வந்து அடியார்கள் ஒன்றாய் கூடி அப்பாதாவே உம்மை தொழுது கொள்ள, உம்மை ஸ்தோத்திரிக்க, துதிக்க, வேண்டல் பண்ண, காத்திருந்து வேண்டல் பண்ண இரக்கம் செய்தபடியால் ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நலவியாவே ஸ்தோத்திரம். எங்களை ஸ்தானாதிபதிகளோடு கூட இருந்து அப்பாதாவே இரே செய்த பரதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின்பாவே ஸ்தோத்திரம். வழி நடத்தின தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் அப்பாதாவே எவ்வளோ ஆபத்துகள், எவ்வளோ இக்கட்டுகள், எவ்வளோ சோதனைகள், எவ்வளோ நெருக்கங்கள் வந்த போதிலும் எல்லாவற்றையும் நீர் அப்பாதாவே தேர் நல்லவராக இருந்து பாதுகாத்து அப்பாதாவே எல்லாவற்றையும் செய்து அப்பாதாவே தேர் தேவன் என்று உலகத்துக்கு வெளிப்படுத்தினபடியால் ஸ்தோத்திரம். தேர் ஒருவரே மெய்யான் தேவன், உம்மை அன்றி வேறு தேவன் இல்லை என்பதை உலகத்தை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தினபடியால் ஸ்தோத்திரம். அப்பாதாவே நேர் பாடுபட்டு உயிரை கொடுத்து ஒன்று ஒன்றான விலையேறப்பட்டான பாக்கியங்கள், விடுதலைகள், பரிசுத்தமான ஜீவியம், பரலோராஜ்யத்து நேராக அப்பாதாவே வழி நடத்துகிறான பாக்கியம், பரலோராஜ்யமாகிய மோட்ச பாக்கியத்தை சொந்தமாய் கொள்ளக்கூடியதான நித்தியமான பாக்கியம். அப்பாதாவே ஸ்தோத்திர. தலைவியாவே ஸ்தோத்திர. இவை எல்லாமே உடைய சாட்சிகள் கூட இருந்து எல்லாவற்றையும் தெளிவும் திட்டவுமாக்க அப்பாதாவே உடைய சபையின் மூலம் உலகத்தை வெளிப்படுத்தி காண்பித்த பரதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். எங்கள் தலைவாவே அவ்விதமாக கிரியை செய்த எங்கள் அன்பின் தகப்பனே, உம்முடைய சபையிலே நாட்கள் கடைசி நாட்களும் அப்பாதாவே எங்கள் தகப்பன் பாடுகளை நினைவுகூர்ந்து அப்பாதாவே உம்முடைய சபையை நினைவுகூர்ந்து அப்பாதாவே உம்முடைய தேவ ஊழியர்கள் எல்லாரையும் வேட எல்லாரையும் நினைவுகூர்ந்து எல்லாரையும் கண்ணோக்கி அதை அப்பாதாவே தேர் வாக்கு பண்ண உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற முடியாத சித்தம் கொண்டு பயமையும் மகத்துவமான அதிசயமான கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிற பிரதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்பதாக உம்முடைய சித்தம் கொண்டு உம்முடைய சித்தத்தினுடைய ஒவ்வொரு ஆலோசனைகளையும் உம்முடைய சபையிலே நேர் அப்பாதாவே ஆத்ம தந்தை மூலமாக எல்லாவற்றையும் கட்டளையிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் நேர ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நம் மணிக்கூறும் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செம்மையாக எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றி கொண்டிருக்கிற பிரதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே இந்த நாளிலும் உம்முடைய சபையிலே கூடி வந்திருக்கிறான்னு உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தாகத்தையும் எல்லாவற்றையும் அறிகிற பரதாவே ஸ்தோத்திரம். எல்லாருடைய வேண்டுதலையும் நீர் ஏற்றுக்கொண்டல்லோ அங்கீகரித்தல்லோ. ஒவ்வொருடைய வேண்டலுக்கும் வாஞ்சைக்கும் விருப்பத்துக்கும் அதிகமாக நீர் இறங்கி வெளிப்படுகிற சிதலவியாவே அப்பாதாவே ஸ்தோத்திரம். நீர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணானு விலையேறப்பட்ட ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாத எதிர்பார்ப்போடு வாஞ்சியோடு அதிக வாஞ்சியோடு தாகத்தோடு அப்பாதாவே மண்டையில் காண்றான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தரித்திரியாக சந்தித்து அப்பாதாவே நேர் பாடுபட்ட பலனை நேர் அப்படியே கட்டளையிட முடியாது வரும். ரட்சிப்பை கட்டளையிட்டல்லோ, சுத்திகரிப்பை கட்டளையிட்டல்லோ, ஆவியின் விஷயத்தை கட்டளையிட்டல்லோ, ஆவிக்கிற நன்மைகளை தேவபக்திக்குரிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை அதீதவாதை கட்டளையிட்டல்லோ, ஜப ஆவியை கட்டளையிட்டல்லோ, விண்ணப்பத்தின் ஆவியை கட்டளையிட்டல்லோ, உற்சாகத்தின் ஆவியை கட்டளையிட்டல்லோ, கிருபையினால் நிறை தள்ளும் வரங்களையும் கிருபைகளையும் அதீதமாக கட்டளையிட்டு அடியார்களை ஆசீர்வதித்தள்ளும் பலப்படுத்தி அலைவாவே. அப்பாதாவே ஸ்தோத்திர. நேரலை மூலமாக ஆறலை பங்கு பெறுகிறான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தரித்திரியாக சந்தித்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பூர்ணமாக சம்பூர்ணமாக கட்டளையிட்டல்லும். பலவீனங்கள் வே நோய்கள் வியாதிகள் எல்லாம் நீக்கி பரம சுகத்தை கட்டளையிட்டல்லும். போட சமாதானம் நிம்மதி ஆறுதல் சுகம் எல்லாவற்றையும் கட்டளையிட்டல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. ஆறனை முழுவதும் நீரை கொண்டு நடத்தியுள்ளோம்.
சத்ருவானன் பிரேச தந்தமான உண்டாக்காமல் சுற்றுல கோட்டையத்து பாதத்து கொள்ள இந்த நடைபெறக்கூடிய கன்வென்ஷனையும் ஆசீர்வதித்தல்ல. தடைகளெல்லாம் ஒழித்து கட்டியல்ல. எல்லா தடைகளும் ஒழித்து இல்லாமலாக்கி விட்டு ஒவ்வொரு காரியங்களும் தேவ தலைவராக எல்லாவற்றையும் நேர பேரும் நடத்தியல்லோ, ஆசீர்வதித்தல்லோ. யார் மேல் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமென். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரே துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதி சபையில் காணப்பட்டதான தேவனுடைய ஜனங்கள் கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டதான கர்த்தருடைய வார்த்தைகளை அதை அப்படியே சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். தேவனுக்கு அந்நியர்களாக, தேவனை விட்டு தூரம் போனவர்களாக, கர்த்தருடைய சபைக்கு அந்நியர்களாக, கர்த்தருடைய சபை தூரப்பட்டு அந்நியர்களாக சபைக்கும் அந்நியர்களாக காணப்பட்டான ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள், எண்ணிறந்த ஜனங்கள் கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்டார்கள். கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தருடைய சுவிசேஷம் மன திரும்புதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, ஞானஸ்நானத்தின் மூலமாக அவருடைய சபையோடு சேர்த்து கொள்ளப்படுகிற பாக்கியம். அதன் பிறகு ஜனங்களோடு தயவு, அன்பு, ஐக்கியம், ஒருமனப்பட்ட அனுபவத்தோடு தேவ ஆசீர்வாதத்தினால் நிறைக்கப்பட்டு ஆசிரியப்பட்டு வாழ்ந்தான மகிமையான உன்னத பாக்கியம் தேவ சபையின் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள், அனுபவித்தார்கள், ஆசிரியப்பட்டார்கள். அதே போன்று என்ன செய்தார்கள்? கர்த்தருடைய மனம் திரும்புதலை, பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் ஞானஸ்நானத்தை குறித்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டார்கள். அது சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். அது அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அப்படியே அவர்களை என்ன செய்தார்கள்?
மனம் திரும்பினார்கள். பூர்ணமான பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டார்கள். பூர்ணமான ரட்சிப்பு பெற்றுக்கொண்டு ஞானஸ்நானத்தின் மூலம் அவருடைய சபையோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆசிரமத்துக்குள்ளே கடந்து வந்தார்கள். தேவனை நோக்கி அதிகமாக நன்றி அறியலோடு ஸ்தோத்திரித்து துதித்து மகிழ்ந்து ஆசீர்வாத அருவத்தோடு காணப்பட்டார்கள். அப்படியே காணப்படான ஜனங்கள் மகிமையான பாக்கியங்கள் அடைந்து உன்னத பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவ்விதமான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாத இந்த கடைசி காலத்திலும் அவருடைய சபையிலே வந்திருக்கிறான் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள் இதுவரையிலும் தேவனுக்கு அந்நியர்களாக, தேவனுடைய சபைக்கு அந்நியர்களாக, தேவனுடைய சத்துருக்களாக, தேவனை விட்டு தூரம் போனவர்களாக அவருடைய சபையில் தூரப்பட்ட அனுபவத்தோடு காணப்படான ஜனங்கள் தாம் ஆண்டுடைய சுவிசேஷ தேவ ஊழியக்காரர்கள் மூலமாக ஒவ்வொரு நாட்களும் அருளப்படுகிறான்னு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி ஆண்டுடைய ரட்சிப்பையும் ஆண்டவரிடத்தில் காணப்படாத மகிமையான ரட்சிப்பை பூர்ணமாக பெற்றுக்கொள்ள முடியாத ரட்சியை விட்டு ஞானஸ்நானம் பெற்று அவருடைய சபையோடு ஐக்கியப்பட வேண்டும் என்றான விருப்பத்தோடு தாகத்தோடு காண்பிறான அவருடைய பிள்ளைகள் இந்நாளிலும் ஆண்டுடைய வார்த்தைகளை நினைவுகூர்ந்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பூர்ணமாக ஆண்டவரத்தில் அறிக்கை பண்ணி ஆண்டுடைய ரட்சிப்பை பூர்ணமாக சொந்தமாய் கொண்டு அதன் மூலம் வருகிறான ஆவியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டு தேவாசிரத்தோடு வாழ வேண்டும் என்றான விருப்பத்தோடு வாஞ்சோடு தாகத்தோடு அவருடைய சமூகத்தில் காண்கிறான அவருடைய பிள்ளைகள் என் நாளிலும் அவ்விதமான பாக்கியத்தை என் ஆண்டு பாகத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தங்களை தங்களுக்குள் காண்கிறான எல்லாவற்றையும் கண்டுபிடித்து இன்னும் ஆண்டுடைய ஆசிரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் விருப்பத்தோடு வாஞ்சோடு காண்கிற ஜனங்கள் விடாப்பிடியாக ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? என்ன அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணும்படியான அந்த சமயத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். சோர்வுக்கோ தளர்வுக்கோ இடம் கூடாதபடி சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் ரட்சிப்பை பூர்ணப்படுத்தி கொண்டு ஆவியின் அபிஷேகம் பெற்று ஆசீர்வாதத்தோடு அவருடைய சபைக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டும் என்றான அந்த வாஞ்சையோடு தாகத்தோடு தன்னுடைய ஜீவியத்தை என்ன ஆண்டுடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஆண்டு கல்வாரி பாடுகளை எல்லாவற்றையும் நோக்கி பார்த்து, கல்வாரி அன்பை நோக்கி பார்த்து, சிநேகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டுடைய அன்பை அதிகமாக நேசித்து சிநேகித்து தங்களை என்ன ஆண்டு பாதத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தாழ்த்தி வெறுமையாக்கி கண்ணீரோடு அழுகையோடு ஒரே மனதோடு முழு இதயத்தோடு முழு விசுவாசத்தோடு சோர்ந்து போகாமல் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன என்ன செய்கிறார்? தேவன் எல்லாவற்றையும் அப்படியே இறங்கி கட்டளையிடுகிறார். பின்மாற்றத்தோடு காண்றான ஜனங்களும் தாம் பின்மாற்றத்துக்கு காரணமாக இருக்கிறான்னு எல்லாவற்றையும் கண்டுபிடித்து ஆண்டவரத்தில் அப்படியே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து பூர்ணமான விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், பூர்ண ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், பூர்ணமான ஆவிக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்று ஆவியின் நிறைவை பெற்று ஆவியினால் பலப்பட்டு ஆசிரியப்பட்டு முன்னேற வேண்டும் என்றான வாஞ்சையும் தாகமும் முழு விருப்பம் உடையவர்களாக இதயத்தில் காணப்பட்டு அந்த ஜெபத்தை விடாபிடியாக சோர்ந்து போகாமல் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவரத்தில் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து கல்வாரி அன்பை நோக்கி ஆட்சியை நோக்கி பார்த்து ஆண்டவரை விடாப்பிடியாக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதிகமாக இறங்குகிறார், வெளிப்படுகிறார், கிரியை செய்கிறார். தங்களை அதிகமாக குற்றங்கள், குறைகள், பிழைகள் எல்லாவற்றையும் தயவை மன்னிக்கிறார், சுத்திகரிக்கிறார், பரிசுத்தமாக்குகிறார், ஆசீர்வதிக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இற தேவ இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆண்டுடைய இரக்கம் கடந்து வர வேண்டும் என்றால் தன்னுடைய ஜீவியத்தில் காண்றான எல்லா பாவங்களையும் ஒன்று கூட மறைத்து வைக்காமல் ஒழித்து வைக்காமல் ஆண்டவரத்தில் வெளியரங்கமாக பகிரங்கமாக முழு இதயத்தோடு அறிக்கை பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும் என்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி அவர் சுத்திகரிக்க அவர் மகா நல்லவராக இருக்கிறார்.
எல்லா பாவங்களையும் அவர் மறுக்கிருபையாய் மன்னிக்கிறார். எல்லா கேடுகளையும் நீக்குகிறார், சுத்திகரிக்கிறார், பரிசுத்தமாக்குகிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வாத நேராக கொண்டு வந்து நிறுத்துகிறார். தேவ ஆவிக்குள் ஆண்டு கொண்டு வந்து தேவ ஆவியினாலே என்ன அதிகமாக அவர்கள் கடந்து வந்து கிரியை செய்து தேவ ஆவியினாலே அவர்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி ஆவியின் நிறைவை கட்டளையிட்டு ஆவியினால் அந்நிய பாஷை பேசி இன்னும் ஆவிக்குள் பலப்பட்டு முன்னேறுகிறான பாக்கியத்தை ஆண்டவர் அப்படியே கட்டளையிடுகிறார். அவர் எல்லாவற்றுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார், கிருபை நிறைந்தவராக இருக்கிறார். ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரில் விசுவாசம் தேவை. கிருபையினால், விசுவாசத்தினாலே ஆண்டவனே கிருபையினால் நிறைக்கப்பட்டு, கிருபையினால் மீட்கப்பட்டு, கிருபையினால் உடைக்கப்பட்டு, கிருபையினால் ஆசிரியப்பட்டு, கிருபையினால் ஆசிரியப்பட்டு ஆசிரியப்பட்டு கிருபைக்குள்ளே நிறைக்கப்பட்டு கிருபையின் ஆசீர்வாதத்தோடு வாழ்கிறான பாக்கியம், சந்தோஷமான பாக்கியம், சமாதானம் நிறைந்தான பாக்கியம், ஆறுதல் நிறைந்தான பாக்கியம், நோய் வியாதியெல்லாம் நீங்கி பரம சுகத்தை பெற்று சுகத்தோடு வாழ்கிறான பாக்கியம் ஆண்டு அதிகமாக கட்டளையிடுகிறார். எல்லாம் இவ்விதமாக பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய சமூகத்திலும் நேரலை மூலமாக அவருடைய ஆறாலை பங்கு பெறுகிறான, அவருடைய வார்த்தையை கேட்கிறான தேவனுடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய ஜீவியத்தை அறிந்து உணர்ந்து தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டுடைய இந்நாட்களில் நடைபெற இருக்கிறான்னு கன்வென்ஷன் ஆண்டவர் அங்கே வெளிப்பட்டு கிரியை செய்யும்படியாக அதற்காக ஊக்கமாக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம். எந்த தடை இல்லாதபடி ஆண்டுடைய கன்வென்ஷன் நடைபெற வேண்டும். ஜன ஏராளமான ஆத்துமாக்கள் கடந்து வர வேண்டும். ஆண்டவர் அங்கே வெளிவிடுகிறே செய்த ஆத்துமாக்கள் சத்தியப்பட வேண்டும், விடைக்கப்பட வேண்டும். என்ன வாஞ்சையோடு தாகத்தோடு வருகிறார்களோ வாஞ்சை ஆண்டு தேர்க்கும்படியாக அதற்காக ஆண்டு வெளிவிடுகிறே செய்ய வேண்டும். வசனம் பேசி வருகிறார். தேவ ஊழியர்களோடு ஆண்டவர் கூட இருந்து எல்லாவற்றையும் நடத்த வேண்டும். எல்லா காரியமும் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் அனுகூலமாக இருந்து துணையாக இருந்து ஆதரவாக இருந்து எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தோடு நடத்த வேண்டும். எந்த எதிர் சத்து வல்லமைகளோ தீய சக்தி வல்லமைகளோ சத்துடைய சூழ்ச்சிகளோ சதிகளோ பயத்தது எதுவும் அணுகாதபடி தேவதூதருடைய பட்டாளத்தை ஆண்டவர் அனுப்பி ஆண்டுடைய பாதுகாவல் ஒத்தாசை எல்லாமே ஆண்டவர் கட்டளையிட்டு விசேஷமாக இந்த நாளில் நடைபெறக்கூடியதான இந்த கடைசி கன்வென்ஷனையும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தோடு நடத்தி தரும்படியாக எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம். ஆத்ம தந்தைக்காக, சபைக்காக, ஊழியத்துக்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். நாளை தினமும் ஜான்சன் ஆறு இருக்கிறது. அதற்காக எல்லா காரியமும் தடையில்லாமல் நடைபெற ஆண்டவர் நோக்கி விடாப்பிடியாக ஒரு மனதோடு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அளவில்லாத ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். உன்னதமான பரமபிதாவே, ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. விண்ணுலகத்துக்கும் மண்ணுலகத்துக்கும் அப்பாதாவே நீ தேவாதி தேவராக இருக்கிறபடியால ஸ்தோத்திரம். மண்ணுலகத்தில் காண்கிற ஏழு அடியார்கள் வேண்டிக் கொண்டுதான் வேண்டுதல் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர், எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிறீர் தலைவாவே. அப்பாதாவே ஸ்தோத்திரம். தேர் நடவித்த மகிமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். கட்டளையிட்ட ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் கட்டளையிட போகிற ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். விசேஷமாக என் தகப்பனே, நேர் ஏற்படுத்தி தந்தானே இந்த கன்வென்ஷன், இந்த கடைசி நாள், இந்த நாளிலும் அடியார் நேர் நல்லவராக இருந்து இருந்து எல்லாவற்றையும் விசேஷமாக நடத்தியுள்ள ஆண்டவரே, இந்த கடைசி நாளிலாகிலும் அப்பாதாவே இயற்கை மழையை நீர் அப்படியே ஒதுக்கிவிட்டு ஏழு அடியார்கள் அப்பாதாவே கன்வென்ஷன் கிரவுண்டில் அடியார்கள் உம்மை ஆராதிய தொழுது கொள்ள வேண்டிக்கொள்ள விசேஷமான ஆசீர்வாதங்களை ஏராளமாக உம்மால் அடைந்து கொள்ள ஏறைகிறே செய்தள்ள அப்பாதாவே. அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் நல்ல பிதாவே, அதற்காக உற்சாகத்தோடு காண்கிறான் எல்லா பிள்ளைகளையும் நேர் கண்ணோக்கி எள்ளும் நல்ல பிதாவே, எந்த காரியத்திலும் எந்த தடை இல்லாதபடி எல்லா காரியமும் உம்முடைய அனுகூலத்தோடு, உம்முடைய பாதுகாவலோடு, உம்முடைய ஒத்தாசையோடு எல்லாமே நடைபெற இரக்கஞ்செழு தலைவியாவே.
அப்பாதாவே ஏராளமான ஆத்துமாக்கள் வருகிறான பிரயாணத்திலும் போரான பிரயாணத்திலும் கன்வென்ஷன் கிரவுண்டிலும் எல்லாவற்றிலும் அப்பாதாவே உம்முடைய தூதருடைய பாதுகாவல் உம்முடைய பாதுகாவல் எப்போதும் கூட இருக்க முடியாது வரும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர தலைவாவே ஸ்தோத்திர. எங்கள் அன்பின் தகப்பனே, சத்துடைய சூழ்ச்சிகள் சதிகள் பொல்லாவில் கிரியைகள் எதுவும் அணுகாதபடி எல்லாவற்றையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் அழித்து ஒழித்து இல்லாமலாக்கி அப்பாதாவே மிகுந்த ஆசிரத்தை கட்டளையிட்டு உம்முடைய பாதுகாவலோடு எல்லாம் சந்தோஷமாக நடந்து நிறைவேற இறக்க சொல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர வசனம் பேசி அறிக்கிறான். தேவ ஊழியர்களை உம்முடைய கரத்தில் கிரியை தேவ வார்த்தைகளை நேரே பேசி கிரியை செய்தல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திரம். மகிமை மகத்துவமான கிரியால் நடப்பித்தல்லும். ஜனங்கள் சந்தோஷமாக வந்து பூர்ணமான சந்தோஷத்தை அடைந்து கொண்டு பூர்ணமான சமாதானத்தை பெற்றுக்கொண்டு மிகுந்த ஆறுதலோடு சந்தோஷமாக திரும்பி செல்லும்படியாக மகிமையான இரக்கங்களை அப்பாதா கிருபைகளை அப்பாதா நிறைவாக கட்டளையிட்டு கிரியை செய்தல் தலைவியாவே. அப்பாதா தீரா வியாதிகளோடு தீரா பலவீனத்தோடு கஷ்டங்களோடு வருகிறான எல்லா வியாதிஸ்தரையும் நீர் கண்ணோக்கி எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பரம சுகத்தை நீர் அங்கே கட்டளையிட்டல்ல. அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர. பரம சுகம் அப்பாதா ஜனங்கள் அடைந்து கொள்ள நீர் ஒருவரே மெய்யான தேவன் என்பதை சகல ஜாதி ஜனங்கள் அறிந்து கொள்ள சகல ஜாதி ஜனங்கள் உம்மை விசுவாசிக்க நீர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணான விலையேறப்பட்டான இரட்சிப்பை அப்பாதாவே சகல ஜாதி ஜனங்கள் விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ள அப்பாதாவே ரட்சிப்பின் அப்பாதாவே மகிமையான ஆசீர்வாதங்கள் ஏராளமாக பெற்றுக்கொள்ள அப்பாதாவே உலகம் கொடுக்கக்கூடாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எல்லா ஆத்மாவும் சொந்தமாய்க்கொள்ள ஆசீர்வாத அருவத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடிவில் சொர்க்கராஜ்யத்தை சொந்தமாய்க்கொள்ள இறக்கம் செய்ய முடியாவிடல் தலைவாவே அதற்கருதே எழுந்தழுகிறே சிதல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர. இரக்கமுள்ள பரதாவே ஸ்தோத்திர. தயவுள்ள பரதாவே ஸ்தோத்திர. எங்கள் அன்பின் தகப்பனே ஸ்தோத்திர. நாளை நடைபெறக்கூடாது ஞான ஸ்நான ஆராதனை அதை வந்து பாதுகாத்துள்ளோம். தலைவராக இருந்து துணைவராக இருந்து எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக இருந்து எல்லாவற்றையும் விசேஷமாக தேர் நடத்தியுள்ள தலைவாவே அப்பாதாவே ஸ்தோத்திரம். எங்கள் தலைவாவே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள அப்பாதாவே காத்திருந்து வேண்டல் பண்ணுகிறான்னு உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீர் கண் நோக்கல் ஆண்டவரே. அப்பாதாவே என்னென்ன தடைகளோடு காவிடுறார்களோ எல்லா தடைகளை முற்றிலும் அவர்களை விட்டு அகற்றி இல்லாமல் ஆக்கிவிட்டு நேர் பாடுபட்ட பலன், ரட்சிப்பின் பாக்கியம், ஆவியின் அபிஷேகம் இவை எல்லாமே உம்முடைய பிள்ளைகள் மூடமாக சொந்தமாய் கொண்டு மிகுந்த ஆசீர்வாதத்தை சந்தோஷமாக ஞான் சார்ந்து பங்கு பெற்று உம்முடைய சபையோடு ஐக்கியப்பட இரக்கஞ்சல் கிரேசத்தெல்லாம் ஆண்டவரே. அப்பாதாவே ஸ்தோத்திர. நடத்துகிறான்னு அப்பாதாவே தேவ ஊழியர்களை ஆசீர்வதித்தள்ளும், தியாசனம் கொடுக்கிறான்னு தேவ ஊழியர்களை ஆசீர்வதித்தள்ளு, வருகிறான்னு உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் சிறியோர் பெரியோர் எல்லாரையும் ஆசீர்வதித்தள்ளு. எந்த தடையும் இல்லாதபடி மிகுந்த ஆசீர்வாதத்தோடு பாதுகாவலோடு உம்முடைய ஒத்தாசையோடு எல்லாம் நடந்து நிறைவேற இரக்கஞ்சல் அப்பாதாவே. இயற்கை எல்லாமே அப்பாதாவே நேர் அனுகூலமாக மாற்றியல்ல, தடையில் எதுவுமே இல்லாதபடி இயற்கை எல்லாமே மிகுந்த அனுகூலத்தோடு அப்பாதாவே உம்முடைய பாதுகாவலோடு உம்முடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாமே நடந்து நிறைவேறும்படியாக இரக்கஞ்சல் அப்பாதாவே. சபை ஆசீர்வதித்தள்ளும், ஊழியத்தை ஆசீர்வதித்தள்ளும், ஊழியர்களாடு எல்லாரும் ஆசீர்வதித்தள்ளும், சபையார் எல்லாரும் ஆசீர்வதித்தள்ளும், வந்துவர எல்லா ஜனங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்தள்ளும் அப்பாதாவே. ஸ்தோத்திர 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 என்று அப்பாதாவே கன்வென்ஷன் சம்பந்தமாக நடைபெறக்கூடியதான வேலை காரியங்கள் மற்றும் வாகன வாகனத்தில் வருகிற ஜனங்கள், நடந்து போகிற ஜனங்கள், வேலை செய்கிற பிள்ளைகள் எல்லா ரீதியும் கண் நோக்கணும் அப்பாதாவே. போட சுகம் பலம் ஆரோக்கியத்தை கடலட்டல்லும் பாதை தெய்வம் காலோட்சமாக அந்த கண்மணியை பாதுகாத்துள்ளு, எல்லாரும் ஆசீர்வதித்துள்ள எல்லாமே எல்லாரையும் பாதுகாத்துள்ளு, சபையை ஆசீர்வதித்து பாதுகாத்துள்ளு. எங்கள் தகப்பனே அதிகமாக பலப்படுத்தியுள்ளு, சக்திப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தியுள்ளு, உன்னை பலத்தால் இடைகட்டி புது பலத்தால் நிறைத்தள்ளு. எல்லா காரியத்தையும் அப்பாதாவே நேர்த்தியாக செம்மையா எல்லாமே அப்பாதாவே நேர் செய்து கொண்டிருக்கிறேன். என்ன எல்லாமே செய்து நிறைவேற்றும்படியாக இரக்கம் சொல்லும். எல்லாரும் உம்முடைய கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபையத்தோடு கூட இருப்பதாக. ஆமேன்.